அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷ் மற்றும் பாடகி சைந்தவி இருவரும் திருமணம் செய்து கொண்டு 11 ஆண்டுகள் ஆகும் நிலையில் தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருக்கின்றனர். அவர்கள் பிரிவதாக நேற்றிலிருந்தே ஒரு செய்தி பரவி வந்தது. தற்போது அதிகாரப்பூர்வமாக ஜிவி பிரகாஷ் விவாகரத்தை அறிவித்திருக்கிறார். எங்கள் 11 வருட திருமண வாழ்க்கைக்கு பின் சமரசமாக பிரிய முடிவெடுத்து இருக்கிறோம். எங்கள் மன நிம்மதிக்காக இந்த முடிவை எடுத்து இருக்கிறோம். மீடியா மற்றும் நண்பர்கள் இந்த நேரத்தில் எங்கள் பிரைவசிக்கு மதிப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் என ஜிவி பிரகாஷ் கூறியிருக்கிறார். இதனால் அவருடைய ரசிகர்கள் வந்து ரொம்ப சோகத்தில் வந்து இருக்காங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து நல்ல கப்புள்ஸ், நல்ல ஒரு இசை பின்னணியை கொண்டவங்க. இருவரும் சேர்ந்து பாடும் பொழுது உள்ளபடியே கேட்பதற்கு மிகவும் அருமையாக இருக்கும். அந்த எள்ளுவய பூக்களையே அந்த பாடலை வந்து அவர்களுடைய மனைவி பாடும் பொழுது அது வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வந்து பெற்றது. ரொம்ப அருமையான குரலாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் வந்து திரைப்படத்துலேயும் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைந்தது. ஸோ அசுரன் படத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எள்ளுவாய பூக்களையே அப்படின்ற பாடல் வந்து அவங்க மனைவி சைந்தவி பாடும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற பாடல். ஒரு நல்ல இசை பின்னணியை சேர்ந்தவர்கள் இருவரும் பிரிந்தது அவரது ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. ஸோ இருவரின் பிரிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை எங்களோடு கூட பகிர்ந்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.